தமிழ்நாட்டின் திருப்பூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள கடத்தூர் என்னும் அழகிய ஊரில் ஒரு பழமையான சிவன் ஆலயம் உள்ளது. அதுவே அர்ஜுனேஸ்வரர் கோயில். இந்த ஆலயத்தின் பிரதான தெய்வம் அர்ஜுனேஸ்வரர் எனப்படும் சிவபெருமான். இங்கே அவருடைய திருமேனி சுயம்பு லிங்கமாக தோன்றியதாகும். பாண்டவர்கள் தங்களது வனவாசம் காலத்தில் இப்பகுதியில் மறைந்து வாழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. அவர்களை தேடும் எதிரிகள் இங்கிருந்த மாடுகளை கடத்திச் சென்று ஆற்றின் மறுகரையில் அடைத்து வைத்ததாக கூறப்படுகிறது. அதனால் அந்த ஊர் காரை தொழுவு என அழைக்கப்பட்டது. பின்னர் காலப்போக்கில் கடத்தூர் என மருவியது என்பதே மக்கள் மரபு கதை. இங்கே அமராவதி ஆறு மேற்கிலிருந்து வடக்கு பாகமாக வலம் வந்து கிழக்கு நோக்கி செல்கிறது. சூரியன் காலையில் உதித்ததும் தண்ணீரில் சூரிய ஒளிப்பட்டு இக்கோவிலின் சிவலிங்கத்தின் மீது பிரதிபலிப்பதை காண்பது மிகவும் சிறப்பானதாகும். அதிலும் அதிசயம் என்னவென்றால், சூரிய ஒளி உத்திராயணம் காலமோ தட்சிணாயனம் காலமோ எந்த காலமாக இருந்தாலும் அந்த ஒளி மாற்றமின்றி சிவலிங்கத்தின் மீது சரியாக படுமாறு கோயில் கட்டமைக்கப்பட்டுள்ளது. இது சோழர் கால கட்டிடக்கலைக்கு ஒரு அபூர்வமான சான்றாகும். இந்த கோயிலை சோழர்களே கட்டியதாக கூறப்படுகிறது. கோவை மாவட்டம் மற்றும் திருப்பூர் பகுதிகளில் காணப்படும் கோயில்களில் இதுவே மிகப்பெரிய கருவறை விமானத்தை கொண்டதாகும். விக்கிரம சோழன் ஆட்சி காலத்தில் காரத்தொழுவு எனும் கிராமத்திலிருந்து கொங்கேலசங்கு என்ற ஊருக்கு செல்லும் வழியில் ஒவ்வொரு நாளும் அறுபது குடம் பால் எடுத்துச் செல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் ஒரு நாள் அந்த பால் எடுத்துச் செல்லும் பாதையில் ஒரு குடம் பால் ஒவ்வொரு முறையும் ஒரே இடத்தில் சிந்திவிடும் நிகழ்வு நடந்தது. இதனால் அந்த இடம் மக்கள் கவனத்தை ஈர்த்தது. அந்த இடத்தை தோண்டி பார்த்தபோது அங்கிருந்து ரத்தம் பெருக்கெடுத்து ஓடியது. பின்னர் அங்கிருந்த சிவலிங்கத்தின் தலையில் வெட்டு காயம் பட்டிருந்தது. உடனே அந்த சுயம்பு லிங்கத்தை வழிபடும் வழக்கம் ஆரம்பமானது. பின்னர் பத்தாம் நூற்றாண்டில் விக்கிரம சோழதேவனின் காலத்தில் இன்றைய அர்ஜுனேஸ்வரர் கோயில் சிறப்பாக கட்டப்பட்டது. சிவன் ஆலயத்திலிருந்து வலது பக்கம் அம்மன் ஆலயம் தனித்து பிரிக்கப்பட்டு தனியான மதில் சுவருடன் கட்டப்பட்டுள்ளது. இரண்டு ஆலயங்களுக்கும் தனித்தனி வாசல்கள், மடப்பள்ளிகள் மற்றும் முற்றங்கள் உள்ளன. இது அந்த கால கட்டிடக் கலைஞர்களின் தனித்திறனை வெளிப்படுத்துகிறது. இங்கே உள்ள தட்சிணாமூர்த்தி காசியிலிருந்து கொண்டு வரப்பட்ட பளிங்கு கல்லாலான அபூர்வ வடிவம் கொண்டவர். மேலும் அம்மன் சன்னதிக்கு அருகில் இடது பக்கம் அரளிச்செடியை பற்றி பெரிய புற்றுலிங்கம் வளர்ந்து வருகிறது.